இல்ல வெளியில போய் ஒவ்வொரு கடையில ஒவ்வொரு ரூபா வாங்கி நாங்க சாப்பிட்டுருவோம். அது கூட இப்போ வழி இல்லாம கிடக்குறோம்.
போக முடியாது, நடக்க முடியல. நேத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிலே தான் படுத்துருந்தோம். ஒரு ஆள் கூட உள்ள வரல, சாப்பாடே இல்லை.
சாப்பாடும் கிடையாது,
அப்புறம் நைட்டு அந்த கடை போடுறவங்க சோறு கொடுத்தாங்க, ஆளுக்கு போய் சாப்பிட்டு படுத்தோம்.
சைவ சாப்பாடு கிடைக்குமா அசைவ சாப்பாடா?
ரெண்டுமே கிடைக்குங்க.
ரெண்டுமே கிடைக்கும் சாமி. இங்க ரெண்டுமே கிடைக்கும்.
ம். மேல ஏதாவது சர்ப்பம் ஏறி இருக்கா? தேலு?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க.
தேழலாம் இல்லை, பாம்பு தான் எனக்கு இங்க விழுந்தது. இப்படி கால் நீட்டி படுத்திருந்தேன், பொத்துன்னு இதுல இருந்து இப்படி விழுந்தது கல்வில.
ஆ.
குச்சி எடுத்து தட்டுனா அது போயிடுச்சு, அவ்வளோ.
எனக்கு வந்து நம்ம இந்த தேள் கருந்தேள் இருக்கு பாருங்க, அது இந்த இடத்துல விரல்ல குத்திருக்கு எனக்கு.
ம்.
ஆனா விஷம் ஏறின இல்லை இன்னும்.
அந்த அன்னைக்கு ஒரு நாள் அங்க படுத்திருந்தோம். நான் எந்திரிச்சு இங்க வர பின்னாலே வந்து நிக்குது. அப்புறம் இவர்கிட்ட சொன்னாங்க, பாருப்பா அப்படின்னு. அது ஒன்றும் செய்யாதடா போயிரும் அப்படின்னாரு. அப்சார்ல போயிடுச்சு.
ஏதாவது இங்க அமானுஷ்ய சக்தி பாத்துருக்கீங்களா நைட்ல?
நைட்டு எல்லாம் நாங்கள் உள்ள இருக்கும் இருக்கு சவுண்டு, சலங்கை சவுண்டு கேட்கும்.
இருக்குங்க இருக்குங்க ஐயா. குதிரை சவுண்டு கேக்குங்க எங்களுக்கு, அதுதான் தெரியும். நான் கருமா ஹோட்டலில் படுத்திருப்பேன், கேட்டுக்குங்க ஐயா.
நான் அங்கேயே ரோட்லயே படுத்திருப்போம். அந்த முன்னால வல்ல நுழையிற இடத்துல படுத்திருப்போம்.
ஆ.
சவுண்டு மட்டும் கேட்கும், சல்லு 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 சல்லுன்னு கேட்கும்.
அவரோட சக்தி இங்க இருக்குங்க.
அது மட்டும் கேட்கும்.
சரி.
352 ஏக்கருக்கு சுத்தி வருவாருங்க அவரு. அவர் இடத்த
350 ஏக்கர்.
352.
இது ஃபுல்லா
ம் ம். அவர் கோட்டை தான்.
ஆமா, வானூர் வரைக்கும் இருக்குங்க அவர் இடம்.
அவர் கோட்டை தான்.